Surah Alaq இரத்தக்கட்டி. மக்கி வசனங்கள் பத்தொன்பது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். யாவற்றையும் படைத்த உம்முடைய இறைவனின் திரு நாமத்தை கொண்டு ஓதுவீராக. அலக் என்ற நிலையிலிருந்து மனிதனை படைத்தான். ஓதுவீராக, உம் இறைவன் மாபெரும் கொடையாளி. அவனே எழுது கோலை கொண்டு கற்றுக் கொடுத்தான். மனிதனுக்கு அவன் அறியாதவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தான். எனினும் நிச்சயமாக மனிதன் வரம்பு மீறுகிறான். அவன் தன்னை இறைவனிடமிருந்து தேவையற்றவன் என்று காணும் போது நிச்சயமாக அவன் மீளுதல் உம்முடைய இறைவன்பாலே இருக்கிறது. தடை செய்கிறானே அவனை நீர் பார்த்தீரா? ஓர் அடியாரை அவர் தொழும்போது நீர் பார்த்தீரா? அவர் நேர்வழியில் இருந்து கொண்டும் அல்லது அவர் பயபக்தியை கொண்டு ஏவியவாறு இருந்தும் அவரை அவன் பொய்யாக்கி முகத்தை திருப்பிக் கொண்டான் என்பதை நீர் பார்த்தீரா? நிச்சயமாக அல்லாஹ் அவனை பார்க்கிறான் என்பதை அவன் அறியவில்லையா? அப்படியல்ல, அவன் விலகிக் கொள்ளவில்லையானால் நிச்சயமாக நாம் அவனுடைய முன்னெற்றி ரோமத்தை பிடித்து அவனை இழுப்போம். தவறிழைத்து பொய்யுரைக்கும் முன்னெற்றி ரோமத்தை. ஆகவே அவன் தன் சபையோரை அழைக்கட்டும். நாமும் நரக காவலாளிகளை அழைப்போம். அவன் கூறுவது போலல்ல. அவனுக்கு நீர் வழிபடாதீர். உம் இறைவனுக்கு சுஜூது செய்து வணங்கி அவனை நெருங்குவீராக.